வணக்கம், நான் உங்கள் கண்மணி. கதை சொல்ல பிறந்தவள், உங்களுக்காக கதைகள் சொல்ல வந்தவள். நம் பாரம்பரிய வழிபாடுகளில் மிகவும் அற்புதமானது பிரதோஷம். ஆனால் இதன் உண்மையான மகத்துவம் பலருக்கும் தெரியாத ஒரு புதிராக இருக்கிறது. ஆம், பிரதோஷம் என்பது வெறும் வழிபாடு மட்டுமல்ல, அது ஒரு ஆன்மீக சக்தியின் வெளிப்பாடு. இதன் தோற்றம் மிகவும் சுவாரஸ்யமானது. பால்கடல் கடைந்தபோது வெளிப்பட்ட ஆலகால விஷத்தின் கதையுடன் தொடர்புடையது. அந்த விஷம் எவ்வளவு கொடியதாக இருந்தது தெரியுமா? மூன்று உலகங்களையும் அழிக்கும் சக்தி கொண்டது. அப்போதுதான் சிவபெருமான் அந்த விஷத்தை தன் கண்டத்தில் தாங்கினார். ஆனால் அதற்கு பிறகு நடந்ததுதான் மிகவும் முக்கியமானது. நந்திதேவரின் கொம்புகளுக்கு இடையே சிவன் நடனமாடிய அந்த தருணமே பிரதோஷமாக மாறியது, இல்லையா? சரியாகச் சொன்னீர்கள். பிரதோஷம் என்றால் சூரியன் மறைவதற்கு முன் 3 நாழிகை முதல் பின் 3 நாழிகை வரை உள்ள மாலை நேரம். இந்த நேரத்தில் வழிபாடு செய்வதால் 7 ஜென்மங்களின் பாவங்கள் நீங்கும் என்கிறார்களே. ஆமாம், பிரம்மஹத்தி தோஷம் போன்ற கொடிய பாவங்கள் கூட மன்னிக்கப்படும். ஒவ்வொரு கிழமை பிரதோஷத்திற்கும் தனித்துவமான பலன்கள் உண்டு. அந்த கிழமை வாரியான பலன்களை பற்றி விரிவாக சொல்லுங்களேன். ஞாயிற்றுக்கிழமை சுபமங்களம், திங்கள் நல்லருள், செவ்வாய் வறுமை நீக்கம், புதன் புத்திர பாக்கியம், வியாழன் திருமண தடை நீக்கம், வெள்ளி சுக்கிர யோகம், சனி எல்லா நன்மைகளும் தரும். நந்திதேவருக்கும் இதில் முக்கிய பங்கு இருக்கிறதல்லவா? ஆம், நந்திதேவருக்கு அபிஷேகம் செய்து வழிபடுவது மிகவும் சிறப்பானது. அவரது கொம்புகளுக்கு இடையே சிவன் நடனமாடியதால் நந்திக்கு தனி சிறப்பு உண்டு. தற்காலத்தில் இந்த வழிபாட்டை எப்படி மேற்கொள்ளலாம்? வீட்டிலேயே இருந்து கூட வழிபடலாம். ஓம் நம சிவாய மந்திரத்தை ஜபித்து பில்வ இலையால் அர்ச்சனை செய்யலாம். முக்கியமானது மனதின் தூய்மை. இந்த பாரம்பரியத்தை காப்பாற்றுவது நம் கடமைதானே? நிச்சயமாக. நம் முன்னோர்கள் விட்டுச் சென்ற இந்த அற்புதமான பாரம்பரியத்தில் ஆழமான அர்த்தங்கள் பொதிந்துள்ளன. அவற்றை புரிந்து கொண்டு அடுத்த தலைமுறைக்கு கடத்துவது அவசியம். இன்றைய நவீன உலகில் இதுபோன்ற பாரம்பரிய வழிபாடுகளின் முக்கியத்துவம் அதிகரித்துள்ளது. ஆம், மன அமைதிக்கும் ஆன்மீக முன்னேற்றத்திற்கும் இதுபோன்ற வழிபாடுகள் மிகவும் உதவுகின்றன. நம் பண்டைய ஞானிகள் விட்டுச் சென்ற இந்த அமூல்ய சொத்தை பாதுகாப்போம். நன்றி. மீண்டும் ஒரு கதையில் சந்திக்கலாம். Kathai Kanmani சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.